ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சுவையான karuppu kavuni paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு கப் கவுனி ரைஸ், கால் கப் உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசி, இதெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வச்சுருங்க. அரை கப் வெல்லம், கால் கப் தண்ணி ஊற்றி வெல்ல பாகு ரெடி பண்ணிக்கிங்க. ரெடி பண்ணி ஆற வச்சுருங்க. ஆறு ஹவர் ஊறின கருப்பு கவுனி ரைஸை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து மூணு ஏலக்காய் அதையும் சேர்த்து நம்ம ஆற வச்ச வெள்ளை பாகு இருக்கு இல்லையா, அதை போட்டு அதை ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளெண்ட் பண்ணி எடுத்த மாவை ஃபெர்மெண்ட்டாக ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வந்து வச்சுருங்க. இது வந்து நல்லா six to eight hours ஃபெர்ம் ஃபெர்மெண்ட்டான மாவு. ஒரு குழி பணியார சட்டியில் நெய்யை ஊற்றி அரை கரண்டி மாவு எடுத்து அதில் ஆஃப் ஆஃபாக ஃபில் பண்ணிக்கிங்க. கருப்பு கவுனி அரிசியோட பெனிஃபிட்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது சைனாவில் தடை செய்யப்பட்ட அரிசி. ஏன்னா இந்த அரிசியை சாப்பிட்றவங்க ரொம்ப நாள் வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து ராஜாக்கள் மட்டும் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில் இது பாரம்பரியமாக சாப்பிட்டுட்டு வராங்க. இப்போ தான் இது வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. சரி, நம்ம பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுப்போமேன்னு சொல்லிட்டு நான் இதை கொடுத்து பழகியிருக்கேன் குழந்தைங்களுக்கு. அவனுங்களும் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா திருப்பி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு உள்ளே நல்லா வேகிற மாதிரி வெந்து வந்த பிறகு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், karuppu kavuni paniyaram ரெடி. என் சேனலை, என் வீடியோவை எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் மேலும் மேலும் நல்ல வீடியோஸ் போடுறேன். பாய்.